பகவானுடைய சிறப்பு கருணை, மனிதர்கள் மட்டுமல்ல எல்லார்ட்டையும் கருணை. அங்கே அதாவது சின்ன சின்ன அணிலிருந்து, அங்கே இருக்கக்கூடிய நாயிலிருந்து, அங்கே இருக்கக்கூடிய குரங்குலேருந்து, அங்கே இருக்கிற ஒரு பசுலேருந்து எல்லாத்துக்கிட்டையும் பாசமாக இருப்பார். அதில் லக்ஷ்மி பசுன்னு ஒன்று இருக்குங்க. அங்கேயே வளர்ந்து அங்கேயே மோட்சம் வந்தது. அது என்ன சொல்லுவாருன்னா, பகவான் கீரைப்பாட்டின்னு ஒருத்தங்க தான் இவருக்கு பகவானை கவனிச்சுக்கிட்டாங்க ஆரம்பத்தில். அந்த கீரைப்பாட்டி தான் இப்போ லக்ஷ்மியாக வந்திருக்குன்னு சொல்லுவார். அந்த லக்ஷ்மி பசு எப்போவுமே எந்திரிச்ச உடனே அதுக்கு அது அலங்காரம்லாம் பண்ண உடனே நேராக பகவான் இருக்கிற இடத்துல வந்துருமா, வந்து பகவான் பக்கத்திலேயே நிற்குமா. அது பகவான்கிட்ட அவ்வளோ உரிமை எடுத்துக்குமா. அப்போ ஒரு கோசாலை கட்டுனாங்களாம் இதுக்காக. அப்போ பகவான் கூட்டிகிட்டு போய் இது உனக்காக கட்டப்பட்ட கோசாலை அப்படின்னோடனே அதுக்கு ஒரே சந்தோஷமா. அப்போது சொல்லிட்டு போயிட்டாராம், முதல்ல பகவான் தான் உள்ளே போகணுன்னு சொல்லி பகவானை போய் வற்புறுத்தி கூட்டிகிட்டு வருதான். அப்போ பகவான் உள்ளே போனதுக்கு அப்புறம்தான் இந்த லக்ஷ்மி பசு உள்ளே போதான். இதில் எவ்வளோ கருணைனா, கடைசி காலகட்டம் அந்த லக்ஷ்மி பசு அது உடல் சரியில்லாமல் இருக்கும்போது அதை தன் தாயாருக்கு எப்படி கையை வச்சு மோட்சம் கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த லக்ஷ்மி பசு அருகில் அமர்ந்து அது தலையில் கையை வச்சு அதுக்கு மோட்சம் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த லக்ஷ்மி பசுக்குன்னு ஒரு சமாதி அங்கே கட்டியிருக்காங்க. அந்த சமாதி இன்னமும் அங்கே இருக்கு. இப்படி அது ஒரு ஈவன் ஒரு குரங்குகள் கூட்டம் வருங்க, அப்போ வந்து துரத்துவாங்களாம். அப்போ அந்த நிர்வாகி மற்ற அந்த காவலாளிகிட்ட சொல்லுவாராம், அது இருக்கிற இடத்துல தான் நாம் வந்து இருக்கோன்னு வரோம், அது நம்ம தான் போகணும், அது இங்கே தான் இருக்கும் அப்படின்னு வரோம். இதில் இந்த குரங்குகளுக்குள்ளே சண்டை வரும்போது ஒரு காவலாளி என்ன பண்ணிட்டான்னா, ஒரு டம்மி துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல சுட்டிருக்கான். அதில் ஒரு குரங்கு அடிபட்டு செத்து போச்சு. செத்த உடனே இந்த குரங்கு கூட்டம் என்ன பண்ணியிருக்குங்க, அந்த செத்த குரங்கை எடுத்துகிட்டு வந்து ரமணர் ஆசிரமத்துக்குள்ளே வருதுங்களாம். வந்து பகவான் முன்னாடி போட்டு ஒரே சத்தமாக, அதாவது உரையாடுறாங்க பாருங்க. இங்கே மனிதர்களோட உரையாடலை, குரங்குக்கும் பகவானுக்கும் உரையாடலைங்க. இப்படி ஒருத்தன் சுட்டுட்டான், இப்படி பண்ணிட்டான், இதுக்கு தான் நியாயம் கேட்கணும் அப்படின்னு பகவான் அவங்கள்ட்ட இறங்கி, நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் அந்த பக்கம்லாம் போகாதீங்கன்னு, நீங்கள் கேட்க மாட்டீங்க, பாருங்கள் இப்படி ஆகிப்போச்சு, சரி சரி நடந்து போச்சு, கூட்டிகிட்டு போங்க, நான் எல்லாம் இனிமேல் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் தான் இந்த குரங்குகள் அங்கேருந்து போச்சு. இந்த சுட்டார் பாருங்க, அந்த ஆளுக்கு உடம்பு சரியில்லையா, ஜுரம் வந்துடுச்சான். அப்புறம் அந்த மனைவி வந்து சுவாமிகிட்ட வந்து விபூதியெல்லாம் வாங்கிட்டு போனாங்களாம். அப்போ சுவாமி எவ்வளோ கருணை, எவ்வளோ கருணையாக இருந்திருக்காரு.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.